வணக்கம் நண்பர்களே. எப்போதும் நம்ம வீட்லேயும் ஆஃபீஸ்லேயும் இருக்க வேண்டிய ஏழு வாஸ்து பரிகாரங்களை பற்றி தான் இப்போ சொல்ல போகிறேன். இந்த பரிகாரங்களுக்கு நம்ம வாழ்க்கையே மாற்றும் சக்தி இருக்குது. இதை ரொம்ப சிம்பிளாக சொன்னால் வீட்லேயும் ஆஃபீஸ்லேயும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஏழு முக்கியமான வாஸ்து விஷயங்கள் இவையெல்லாம். இவை சரியான திசையில் இருக்கும்போது வீட்டில் பணம், சந்தோஷம், அன்பு, குடும்ப பந்தம் எல்லாம் எப்போதும் நல்லா இருக்கும். வாழ்க்கையும் நிம்மதியாக போகும். முன்னாடி நான் பல தடவை சொல்லியிருக்கேன் என்னெல்லாம் வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு. ஏன்னா சில விஷயங்கள் நம்ம வாழ்க்கையையே கெடுக்கிற மாதிரி இருக்கும். இன்றைய வீடியோவில் நம்ம வாழ்க்கையை நல்லா மாற்றக்கூடிய கண்டிப்பாக இருக்க வேண்டிய விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். இதில் முதல்ல வர முக்கியமான விஷயம் என்னென்னா வீட்டோட என்ட்ரன்ஸ். உங்கள் வீட்டு என்ட்ரன்ஸ் ரொம்ப நல்லா இருந்தால் பெரும்பாலான வாஸ்து தோஷங்கள் பெரிய பாதிப்பை கொடுக்கவே முடியாது. என்ட்ரன்ஸ் எந்தெந்த இடத்துல இருக்கலான்னு வாஸ்துல சில குறிப்பிட்ட திசைகள் சொல்கிறாங்க. உங்கள் வீடை இப்படி செஞ்சு கட்டியிருந்தாலும் எக்ஸாக்டாக வடக்கு இங்கன்னு எடுத்துக்கிட்டால் அங்கேருந்து கிழக்கு வரைக்கும் போகும் இடத்துல லெஃப்ட் சைடில் வர்ற என்ட்ரன்ஸ் பாசிட்டிவ் என்ட்ரன்ஸ்னு சொல்லுவாங்க. அப்படி இருந்தால் எப்படியாவது பணம் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். வாஸ்து தோஷங்கள் இருந்தாலும் கூட பணம் வர்றதை நிறுத்த முடியாது. அதனால தான் முதல் முக்கியமான விஷயம் என்னென்னா, வீடு கட்டுறீங்க அப்படின்னா அல்லது இப்போ இருக்கிற வீடானாலும் என்ட்ரன்ஸ் பாசிட்டிவாக இருக்கணும். அடுத்தது வீட்டுக்குள்ளே இருக்க வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் அலமாரி அல்லது லாக்கர். பொதுவாக அலமாரி மேற்கு திசையில் இருந்தாலும் தெற்கு அல்லது மேற்கு சைட்டில் இருந்தாலும் நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ரொம்ப நல்ல விஷயம் வாட்டர் ஃபவுண்டன், நீரூற்று. ரொம்ப பெரியதாக வேண்டாம், சின்ன ஃபவுண்டைன் போதும். அதை எந்த திசையில் வைக்கணும்னா வடக்கு திசையில் வைக்கணும். வடக்கு திசைக்குள்ளே வைக்கும்போது அது ரெட் கலரில் இருக்கக்கூடாது. அப்படி வச்சா வீட்டில் பணமும் செழிப்பும் எப்போதும் இருக்கும். வாழ்க்கையில் சந்தோஷமும் அதிகமாக வரும். ஏன்னா வடக்கு திசை குபேரருடைய திசை. அந்த திசை சரியாக இருந்தால் பணம் சம்பந்தமான விஷயங்கள் நல்லா நடக்கும். அதுக்கப்புறம் தென்மேற்கு திசை. தென்மேற்கு திசையில் கண்டிப்பாக ஒரு பெட்ரூம் இருக்கணும். அந்த ரூமை யார் பயன்படுத்தினாலும் பரவாயில்ல, நீங்களாக இருக்கலாம், உங்கள் பெற்றோர்களாக இருக்கலாம், யார் பயன்படுத்தினாலும் அந்த ரூம் தென்மேற்கில் இருந்தால் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். தென்மேற்கில் பெட்ரூம் இல்லைன்னா அதுக்கு மாற்று பரிகாரம் இருக்குது. அந்த இடத்துல ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ அல்லது முன்னோர்களுடைய படம் வச்சாலே பெட்ரூம் இருந்த மாதிரி பலன் கிடைக்கும். இதில் ஏதாவது ஒன்றை பண்ணினாலே போதும். இதெல்லாம் ஏன் அப்படின்னா குடும்பத்துக்குள்ள அன்பும் புரிதலும் நல்லா இருக்கணும்னு. சில நேரம் அந்த திசையில் ரூம் இருக்க முடியாதுன்னா படத்தை வச்சாலும் போதும். ரூம் இருந்தால் அங்கே தூங்குறவங்களுக்குள்ள ரிலேஷன்ஷிப் இன்னும் நல்லாகும். அடுத்ததாக ஐந்தாவது விஷயம் ஸ்வஸ்திக்.
வெள்ளியால் செய்யப்பட்ட ஸ்வஸ்திக்கா இருந்தாலும் சரி, நீல நிறத்தில் இருக்கிற ஸ்வஸ்திக்கா இருந்தாலும் சரி, வடக்கு, வடகிழக்கு அல்லது கிழக்கு திசையில் கண்டிப்பாக வச்சுருக்கணும். இப்படி வச்சா வீட்டில் எப்போதும் நல்லது தான் நடக்கும். உடம்பு சம்மந்தமான பிரச்சனைகள் வராது. பணம் சம்மந்தமான விஷயங்களும் நல்லா இருக்கும். உறவுகளும் நல்லா இருக்கும். இதெல்லாம் செஞ்சால் அது எப்போதும் நல்லபடியாக இருக்கும். உங்கள் வீட்டில் எப்போதும் எந்த பிரச்சனையும் வராது. உடம்பு சம்மந்தமான தொந்தரவுகளும் இருக்காது. ஹெல்த் விஷயத்தில் நல்ல பலன் கிடைக்கும். பணம் சம்பந்தமான பரிகாரங்களும் கிடைக்கும். ரிலேஷன்ஷிப் சம்பந்தமான விஷயங்களும் சரியாகும். இப்போது நான் ஹெல்த் பற்றி சொல்ல போகிறேன். இதில் ஒரு முக்கியமான இடம் இருக்குது. உங்கள் வீட்டை எடுத்துக்கோங்க. இது வடக்கு திசைன்னு நினச்சிக்கோங்க. அங்கேருந்து வடகிழக்கு திசை வரைக்கும் போகும்போது எக்ஸாக்டாக இந்த ரெண்டு திசைகளுக்கும் நடுவில் வர்ற இடத்த வடக்கு வடகிழக்கு திசைன்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல கண்டிப்பாக ஒரு ஸ்வஸ்திக் போடணும் அல்லது வச்சிருக்கணும். இதை சரியாக பண்ணினா உங்களுக்கு நல்லதும் சிறந்ததுமான ரிசல்ட்ஸ் வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் இப்போ சந்தோஷம் பற்றி பார்க்கலாம். எல்லாமே உங்கள் வீட்டில் இருக்கலாம், பணம் இருக்கலாம், குடும்பம் இருக்கலாம், எல்லாமே இருந்தாலும் சந்தோஷம் இல்லைன்னா வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக தானே இருக்கும். சந்தோஷத்துக்கான திசைன்னு சொன்னால் வடகிழக்கு திசை. அந்த திசைக்கு அப்புறம் வர்ற கிழக்கு வடகிழக்கு பகுதி. அந்த இடத்துல என்ன வைக்கணும்னா பார்த்தாலே மனசுக்கு சந்தோஷம் தர்ற மாதிரி ஏதாவது வைக்கணும். விளையாடுற குழந்தையோட ஃபோட்டோ, சந்தோஷமாக இருக்க உங்கள் குடும்ப ஃபோட்டோ, வெளியே எங்கேயாவது போயிருந்தா அங்கே எடுத்த சந்தோஷமான ஃபோட்டோ, இதெல்லாம் வச்சாலே போதும். இதை வச்சா வீட்டுக்குள்ளே சந்தோஷமும் நல்ல எனர்ஜியும் வர ஆரம்பிக்கும். இப்போது லாஸ்ட் பட் not least ரொம்ப முக்கியமான ஒரு பரிகாரம். இது நிம்மதியான தூக்கத்துக்கான பரிகாரம். நிறைய பேருக்கு என்ன பிரச்சனைனா எல்லாமே இருக்குது, ஆனால் தூக்கம் வர மாட்டேங்குது. சிலருக்கு பேர் புகழ் எல்லாம் சரியாக வர மாட்டேங்குது. தூக்கம் இல்லை, பெயரும் இல்லைன்னா வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதுக்கான பரிகாரம் என்னென்னா, தெற்கு திசையில் நீங்கள் உங்கள் ஃபோட்டோவை வச்சுக்கலாம், இல்லைன்னா உங்கள் பையை அந்த திசையில் வச்சுக்கலாம். அப்படி பண்ணினா அந்த இடத்துல தூங்குறதுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அல்லது உங்கள் ஃபோட்டோகிராஃபை அங்கே வச்சாலும் போதும். இதனால் உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் வரும், பேரும் நல்லா வரும். இதெல்லாம் பண்ண முடியலன்னா ஒரு ரொம்ப சக்தியான பரிகாரம் சொல்கிறேன். தினமும் குறைஞ்சது ஒரு மணி நேரம் நெய் தீபம் ஒன்று எடுத்துக்கிட்டு இந்த வடக்கு திசையில் ஏற்றி வைக்கணும். இதை தினமும் ப்ராக்டிஸ் பண்ணினா உங்கள் பேர் புகழ் எப்போதும் நல்லா இருக்கும். எந்த நேரத்துலையும் அது கிடையாது. ராத்திரி தூக்கம் ரொம்ப நல்லா வரும். நீங்கள் எப்போதும் சந்தோஷமாகவே இருப்பீங்க. இதெல்லாம் ஏழு வாஸ்து பரிகாரங்கள். இதை பண்ணுறதுக்கு பெரிய செலவு எதுவும் இல்லை, ஆனால் பலன் கண்டிப்பாக இருக்கும். வாழ்க்கை நல்லபடியே மாறும். இப்போவே இதை பண்ண ஆரம்பிங்க. உங்கள் வாழ்க்கையில் வந்த சந்தோஷங்களை கமெண்ட் பாக்ஸில் நம்மக்கிட்ட கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப நன்றி.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>